நான் எழுதுகிறேன் கவிதையாய். என் வாழ்க்கை ஒரு கவிதைதான். அழகான குழந்தைகள், அழகான கணவர். சில கஷ்டங்களும் வருகிறது, பல சந்தோஷங்களும் வருகிறது. எது உண்மை என்பதை அறிய என் மனசும் ஏற்க மறுக்கிறது. நம் வாழ்க்கை என்ன ஆகும் என்று பயத்திலே தான் காலத்தை கடந்து கொண்டிருக்கிறேன். இதுவரையும் நல்லதாக தான் இருக்கிறேன். இனி வருகிற காலம் எப்படி இருக்கும் என எனக்கே தெரியாது, கேட்கும் உங்களுக்கும் தெரியாது. நான் எழுதும் எழுத்து என் மனதில் பட்டவைகளே. சில அனுபவத்தில் எழுதி கொண்டிருக்கிறேன். என் கண்களும் ஓயவில்லை, என் மனசும் ஓயவில்லை. எழுதும் வார்த்தையும் எனக்கு தெரிந்தவைகளே. நான் எழுதி கொண்டே இருக்கிறேன். இந்த உலகில் வருபவரும் தெரிவதில்லை, போகிறவரும் தெரி தெரிவதில்லை. ஆனால் என் எழுத்து மட்டும் நிலையாய் நிற்கும். நான் எழுதினேன் என்று. நிலையில்லா வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக் கொண்டுதான் இருக்கிறோம். அதிலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தேடிக்கொண்டே இருக்கிறேன். தேடல் என்பதுதான் நம் வாழ்க்கையாகவே இருக்கிறது.